கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சோஸ்திரங்களை இந்த நாளிலே சொல்லிக் கொள்கிறேன். இந்த நாளிலே கர்த்தருடைய வசனத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். கடந்த நாட்களிலே நாம் இரண்டாவது முத்திரையை குறித்து நாம் பார்த்துட்டோம். இன்று மூன்றாவது முத்திரையை குறித்து நாம் பார்க்க போகிறோம். வெளிப்படுத்துதல் 6ஆம் அதிகாரத்திலே நாம் 5வது வசனம் 6வது வசனத்தை நாம் பார்க்க போகிறோம். அங்கே இங்கே மூன்றாவது முத்திரையை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. 5வது வசனம் இப்படியா சொல்லுகிறது: அவர் மூன்றாம் முத்திரையை உடைத்தபோது மூன்றாம் ஜீவனானது நீ வந்து பார் என்று சொல்ல கேட்டேன். நான் பார்த்தபோது இதோ ஒரு கருப்பு குதிரையை கண்டேன். அதில் மேல் ஏறியிருக்கிறவன் ஒரு தராசை தன் கையிலே பிடித்திருந்தான். அப்பொழுது ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை என்றும் ஒரு பணத்துக்கு 3 படி வார்கோதுமை என்றும் எண்ணெயும் திராட்சை ரசத்தையும் சேதப்படுத்தாதே என்றும் 4 ஜீவன்களின் மத்தியிலிருந்து உண்டான ஒரு சத்தத்தை கேட்டேன் என்று பார்க்கிறோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது ஆட்டுக்குட்டியானவர் தம் கரத்தில் உள்ள ஒரு புத்தகத்தின் முத்திரைகளை ஒவ்வொன்றாக அங்கே உடைத்து வருகிறார். முதலாம் முத்திரை, இரண்டாம் முத்திரை உடைத்த பிறகு இப்பொழுது மூன்றாவது முத்திரையை இந்த வசனத்திலே 5ஆம் வசனத்திலேயும் 6ஆம் வசனத்திலேயும் அங்கே உடைக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். இப்பொழுது இந்த மூன்றாம் ஜீவனானது அங்கே இந்த யோவானானவனை அங்கே வந்து பார் என்று அங்கே சொல்லுகிறது. இந்த மூன்றாம் ஜீவன் என்பது ஒரு மனுஷ முகத்திற்கு போன்ற ஒரு முகத்தை அங்கே உடையதாக இருக்கிறது என்று நாம் இங்கே பார்க்கிறோம். இந்த முதல் 2 ஜீவன்கள் அது சிங்கம், இரண்டாவதாக காளை கொப்பாக அங்கே இருக்கிறது. இப்பொழுது இந்த மூன்றாவது ஜீவனாக அங்கே மனுஷ முகத்தை நாம் அங்கே பார்க்கிறோம். இந்த மனுஷ முகம் யோவானிடம் ஒரு மறைக்கப்பட்டிருக்க ஒரு ரகசியம், இது என்னவென்று அவனுக்கு வந்து பார் என்று அங்கே சொல்லுகிறது. இந்த மீட்பின் வருடங்கள் முழுவதுமாக என்ன சம்பவிக்கக்கூடிய காரியத்தை அங்கே இந்த மூன்றாம் முத்திரையிலே இந்த மூன்றாவது ஜீவனானது அங்கே அவனுக்கு எடுத்து சொல்லுகிறது என்று நாம் இங்கே பார்க்கிறோம். இங்கே இடியானது அங்கே முழங்குகிறது. ஆட்டுக்குட்டியானவர் அங்கே முத்திரைகளை உடைக்கிறார் என்று அந்த இடத்திலே நாம் தெளிவாக அங்கே பார்க்கிறோம். இப்பொழுது இந்த குதிரை, இந்த ஒரு கருப்பு குதிரையான இந்த நிறத்தின் மேலே இருக்கக்கூடிய ஒரு குதிரையின் மேலே இங்கே அதன் மேலே ஒரு ஏறி இருக்கிறான். அவன் கையில் ஒரு தராசை கையில் பிடித்திருப்பதை நாம் அங்கே காண்கிறோம். அப்பொழுது அவன் முதன் முதலில் ஆட்டுக்குட்டியானவர் அந்த முத்திரையை உடைக்கும் போது அந்த சிங்கமானது முதலாவது ஜீவனானது அங்கே வரும்போது வந்துபார் என்று அங்கு அறிவிக்கிறது. ஆட்டுக்குட்டியானவர் முத்திரையை உடைத்த முன்பு நடந்து செல்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக முதலாம் முத்திரையை திறந்த பொழுது அங்கே இடி முழங்குகிறது. அங்கே ஒரு வெள்ளை குதிரை வருகிறது. அதன் மேலே சவாரி செய்பவன் வருகிறான். அவன் கடைசி வரை அவன் சவாரி கொண்டு செய்து கொண்டு இப்பொழுது இந்த மூன்றாம் முத்திரையிலே ஒரு கருப்பு குதிரையிலே அவன் பிரயாணம் செய்கிறவனாக அங்கே காணப்படுகிறான் என்று நாம் அங்கே பார்க்கிறோம்.
இந்த ஆட்டுக்குட்டியானவர் இந்த வேறொரு முத்திரைகளை அங்கே உடைக்கும் போது ஒரு மனிதனைப் போல ஒரு ஜீவன் வந்து யோவானிடம் இங்கே வந்து பாரு அங்கே சொல்லுகிறது. இப்போ கருப்பு குதிரையின் மேலே சவாரி செய்பவன் அங்கே ஒருவனை அங்கே யோவான் காண்கிறான் என்று இங்கே நாம் பார்க்கிறோம். இந்த வெள்ளை குதிரையை முதல் முதலாக சவாரி செய்து இப்பொழுது அவன் சிவப்பு குதிரையிலே இரண்டாவதாக சவாரி செய்து இப்பொழுது அவன் கருப்பு குதிரைக்காக அவன் அங்கே வருகிறான் என்று நாம் அங்கே பார்க்கிறோம். இப்பொழுது இந்த கருப்பு குதிரையானது அங்கே எந்த காரியத்தை அங்கே ரகசியத்தை நமக்கு சொல்லுகிறது என்றால், இந்த மூன்று முத்திரைகளும் முற்றிலுமாக இயற்கைக்கு மேம்பட்ட ஒரு விதத்திலே நமக்கு அங்கு ஒரு வியாக்கியானத்தை வெளிப்படுத்துகிறது. இந்த கருப்பு குதிரை ஒரு ரகசியத்தை என்ன சொல்கிறது என்றால், அந்த இருளின் காலங்களில் சவாரி செய்து கொண்டு செல்கிறது கருப்பு குதிரை. இந்த இருளின் காலங்களை அதை குறிக்கக்கூடிய ஒரு காரியத்தை நாம் அங்கே பார்க்கிறோம். இங்கே மீதமானவர்கள் மூன்றாவது சபை காலத்தில் மீதமாக விடப்பட்டிருந்த ஒரு உண்மையான விசுவாசிகளுக்கு அந்த இருளான காலங்களில் உண்டாயிருந்த இடையிலுள்ள சபை காலமாகிய அந்த சபையை பார்த்து உனக்கு கொஞ்சம் பலன் இருக்கிறது என்று அங்கே ஆண்டவர் அங்கே சொல்லுகிறார். அந்த உண்மையான விசுவாசிகளுக்கு அந்த காரியம் அங்கே அந்த சபைகளுக்கு அந்த மார்க்கத்தில் அந்த முதலாவது ஸ்தாபன மார்க்கத்தோடு இணங்காதவர்கள் அங்கே அனைவரும் அங்கே கொலை செய்யப்படுகிறார்கள். அவன் கருப்பு குதிரையின் மேலே அங்கே காணப்படுகிறான். அவன் செய்த அந்தகார காரியத்தை அங்கே பார்க்கும்போது அவன் அந்த கருப்பு குதிரையின் மேலே சவாரி செய்து அந்த அதிகாரத்தையோடு அவன் நூற்றுக்கணக்கான வருடங்களாக ஒரு அடக்குமுறையை கையாண்டு எல்லாவற்றையும் அவன் அங்கே கொன்று போட்டுகிறான் என்று நாம் அங்கே பார்க்கிறோம். இங்கே கருப்பு குதிரையானது ஒரு சபையின் இருண்ட காலங்களை அங்கு குறிக்கிறது. இருண்ட காலத்திற்கு அடையாளமாக இந்த கருப்பு குதிரை அங்கே அடையாளப்படுத்தப்படுகிறது. எல்லா நம்பிக்கையும் அங்கே அற்று போயிட்டு ஒரு விசுவாசிகளுக்கு எல்லாம் ஒரு இருளாக அங்கே காணப்படுகிறது. இப்பொழுது இந்த கருப்பு குதிரை ஒரு அடையாளமாக அங்கே காணப்பட்டு வருகிறது என்று நாம் அங்கே பார்க்கிறோம். இந்த கருப்பு குதிரையிலே காணப்பட்டவனுடைய கையிலே தராசு இருக்கிறது என்பதை நாம் இந்த வேதத்திலே நாம் பார்க்கிறோம். ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை மாவு, ஒரு பணத்துக்கு 3 படி வார்கோதுமை மாவு என்று அவன் அங்கு சத்தம் போடுவதை அப்பொழுது உண்டாகுகிறது. இந்த கோதுமையும் வார்கோதுமையும் நம் உயிர் வாழ்வதற்கு ஒரு தேவையான ஒரு அத்தியாவசியமான ஒரு உணவுப் பொருளாக நாம் அங்கே பார்க்கிறோம். அந்த காரியத்திலிருந்து ஒரு ரொட்டியும் ஒரு உணவுப் பொருட்களும் அங்கே செய்யப்படுகிறது என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட அந்த ஜீவியத்திற்கான ஒரு பொருளை அவன் தன்னுடைய காசுக்கு அவன் விற்கிறான் என்று அங்கு பார்க்கிறோம். இப்பொழுது இதற்கான அர்த்தம் அங்கே என்னவெனில் என்று பார்க்கும்போது, அவன் தன்னுடைய பிரஜைகளுக்கு தான் அனுப்பி கொண்டிருக்கும் ஜீவனின் நம்பிக்கையானதற்கு ஒரு பணத்தை வசூலிப்பவனாக அங்கே காணப்படுகிறான். அந்த மூன்றாவது சபையிலே, அந்த மூன்றாம் முத்திரையிலே அவன் காணப்படுகிறான் என்று இங்கு வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஏனென்றால் அவன் தன்னுடைய பிரஜைகளிடமிருந்து ஜெபம் ஏறெடுப்பதற்கு கூட அவன் காசு வாங்குகிறான் என்று நாம் பார்க்கிறோம். இவர்கள் சில காரியங்களுக்காக அங்கே காசுகளை பெற்று அந்த காரியத்தை அவர்கள் அங்கே செய்து கொண்டு உலகத்தின் செல்வம் அனைத்தையும் அங்கே கைப்பற்றி ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை மாவும், ஒரு பணத்துக்கு 3 படி வார்கோதுமை மாவும் தராசு நிறுத்தி தருகிறான். இந்த கருப்பு குதிரையின் மேல் இருக்கிறவன் தன் பிரஜைகளிடமிருந்து பணத்தை அபகரிக்கிறான் என்று அந்த இடத்திலே நாம் அங்கே பார்க்கிறோம். இப்பொழுது இந்த காரியத்தினால் அவனுக்கு உலகத்தின் செல்வம் அனைத்தையும் அவன் பெற்றிருப்பதாக இங்கே வேதம் சொல்லுகிறது. ஆனால் ஒரு காரியத்தை அங்கே ஆண்டவர் அங்கே சொல்லுகிறார். அந்த ஜீவன், மூன்றாவது ஜீவனிலிருந்து வரக்கூடிய ஒரு சத்தத்தை, அதன் மத்தியிலிருந்து வரக்கூடிய சத்தம் கடைசியாய் அவனை எச்சரிக்கிறது. என்ன செய்வது என்றால், எண்ணெயும் திராட்சை ரசத்தையும் சேதப்படுத்தாத என்று அங்கு சொல்லுகிறதை நாம் அங்கே பார்க்கிறோம். அந்த மத்தியிலிருந்து ஒரு உண்டான ஒரு சத்தம் என்ன சொல்கிறது? அந்த எண்ணெயும் பரிசுத்த ஆவியும் திராட்சை ரசத்தையும் வெளிப்பாடு அளிக்கக்கூடிய ஊக்கத்திற்கு அடையாளமாக அங்கே பார்க்கிறோம். இந்த பரிசுத்த ஆவிக்கு அடையாளமாக அங்கே அந்த எண்ணெயை நாம் அங்கே வேதத்திலே பார்க்கிறோம். இந்த திராட்சை ரசம் என்பது ஊக்கத்திற்கு அளிக்கப்படும் ஒரு அடையாளமாக அங்கே பார்க்கிறோம். அந்த காரியத்தை ஆண்டவர் அங்கே வேதத்திலே அந்த எண்ணெயும் திராட்சையும் எப்பொழுது அங்கே கூறப்பட்டிருக்கிறது என்று நம்ம வார்த்தைகளை பார்க்கும்போது அங்கு பரிசுத்த ஆவியானவர் சில அதிகாரங்களிலே அவர் அங்கே வெளிப்படுத்தி சொல்லுகிறார். புத்தியுள்ள கன்னிகைகளை பார்க்கும்போது அங்கே பரிசுத்தத்திற்கு அடையாளமாக அங்கே எண்ணெயை அங்கு பயன்படுத்துகிறார் என்று நாம் அங்கே பார்க்கிறோம். இந்த எண்ணெயால் அபிஷேகம் செய்யப்படுகிற சகரியா 4:12 படிக்கும்போது அங்கே குழாய்களின் வழியாக இறங்கும் எண்ணெய் தேவனுடைய ஆவிக்கு அங்கே ஒப்பிடப்படுகிறது என்று நாம் பார்க்கிறோம். மத்தேயு 25 அதிகாரத்திலே 3வது 4வது வசனங்களிலே பார்க்கும்போது புத்தியுள்ள கன்னிகளிடம் எண்ணெய் இருந்தது என்று நாம் அங்கே பார்க்கிறோம். இந்த பரிசுத்த ஆவியின் நிறைவு என்பதை குறித்து தான் அந்த இடத்திலே நாம் கருத்தில் கொள்ளப் போகிறோம். இந்த எண்ணெய் பரிசுத்த ஆவிக்கு ஒரு எடுத்துக்காட்டாக உதாரணமாக அங்கே காணப்படுகிறது. இப்பொழுது இந்த எண்ணெய் பரிசுத்த ஆவியாக இருக்கிறது என்று இங்கே நாம் பார்க்கிறோம். இப்பொழுது ஆண்டவர் அந்த காரியத்தை அங்கே சொல்லுகிற காரியம் என்னவென்றால், அந்த மீதமுள்ள விசுவாசிகளுக்கு அவர்களுக்கு அந்த காரியத்தை சேதப்படுத்தாத என்று ஆண்டவர் அங்கே சொல்லுகிற ஒரு காரியத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். இந்த திராட்சை ரசமானது நமக்கு அங்கே ஊக்கப்படுத்துதலின் காரியமாக அங்கே இருக்கிறது. இந்த கருப்பு குதிரை மேலிருக்கிறவன் அவன் எண்ணெயும் திராட்சை ரசத்தையும் தொடாதே என்று தேவன் அங்கே சேதப்படுத்தாதே என்று சிறிதளவு மீதி இருந்திருக்கிறது என்று சொல்லுகிறார். நீ ஜனங்களுக்குள்ளே வகுத்திருக்கும் வாழ்க்கை அவர்களுக்கு நிறுத்தி தருவதை பற்றி எனக்கு ஒன்றும் இல்லை, அது உன் விருப்பம், நீ அதற்கான கிரயத்தை கடைசியிலே அங்கே செலுத்தப் போகிறாய் என்று சொல்லுகிறார். ஆனால் அவனுக்கு ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கை அந்த ஜீவன் மத்தியில் இருக்கக்கூடிய காரியம் என்னவென்றால், எண்ணெயும் திராட்சை ரசத்தையும் நீ காணும்போது அதை சேதப்படுத்தாமல் விட்டுவிடு என்று அங்கு கூறப்பட்டுகிறது என்று பார்க்கிறோம். அந்த சுத்தமான அந்த வார்த்தையாகிய எண்ணெயும் திராட்சை ரசத்தையும் அபிஷேகமாக பெற்ற என் சிறு மந்தையை சிலரை நீ பிடித்து அவர்களை கொன்று போடுவாய் எனில், அதை நீ செய்து கொண்டு வருகிறாய் என்றால் அதற்கான காரியத்தை நான் உன்னிடத்திலே நான் விசாரிப்பேன் என்று ஆண்டவர் அந்த இடத்துல அந்த மூன்றாவது முத்திரையிலே அந்த மூன்றாவது சபை காலத்திலே கர்த்தர் இப்படியாய் அந்த இடத்திலே பேசுகிறதை நாம் இந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த நாட்களிலே நாம் இப்பொழுது இந்த வெள்ளை குதிரையாக இருந்தாலும் சரி, அந்த சிவப்பு குதிரையாக இருந்தாலும் சரி, கருப்பு குதிரையாக இருந்தாலும் சரி, வரக்கூடிய மங்கலான குதிரையாக இருந்தாலும் சரி, இந்த குதிரைகளிலே ஏறி வருபவன் ஒரே நபராக அங்கே இருக்கிறான். அவன் அந்த கிறிஸ்துவின் ஆவியாக இருக்கிறான். இப்பொழுது அவன் கள்ள தீர்க்கதரிசியாக உருவெடுத்து ஒரு மிருகமாக மாறி இப்பொழுது ஒரு கொலை செய்பவனாக இங்கே காணப்படுகிறான் என்று நாம் அங்கே பார்க்கிறோம். இந்த கருப்பு குதிரையானது தன்னை அவனை உலகத்திலே தன்னை செல்வந்தனாக மாற்றிக்கொண்டான். உலகத்திற்குரிய செல்வம் அவனிடத்திலே இப்பொழுது வந்துவிட்டது. இப்பொழுது அவன் ஒருபடி கோதுமை மாவிற்கு 1 ரூபா கோதுமை மாவிற்கு ஒருபடி கோதுமை மாவை அங்கே விற்பவனாக காணப்படுகிறான். அதே போல 3 படி வார்கோதுமை மாவை விற்பவனாக அங்கே காணப்படுகிறான் என்று நாம் பார்க்கிறோம். இந்த கோதுமை மாவு என்பது அவன் தன்னுடைய ஊழியத்தை, தன்னுடைய ஸ்தானத்தை அவன் மீதமாய் இருக்கிறவர்களுக்கு அந்த விற்பனை செய்து தன் பிரஜைகளை ஆதாயப்படுத்திக் கொள்கிறான் என்று இங்கே நாம் பார்க்கிறோம். ஆனால் தேவன் இங்கே ஒரு ஜீவன்கள் மத்தியிலிருந்து சொல்லுகிற காரியம் என்னவென்றால், எண்ணெயும் திராட்சை ரசத்தையும் சேதப்படுத்தாத என்று ஒரு காரியத்தை மீதமாய் உள்ள உண்மையான விசுவாசிகளுக்காக அந்த மூன்றாவது சபை காலங்களில் வாழ்ந்த மக்களுக்காக ஆண்டவர் இங்கே பேசுகிற காரியத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். இந்த மூன்றாவது முத்திரையிலே அவன் இப்பொழுது தன்னுடைய உத்தியோகத்தை மாற்றிக்கொண்டு உலகத்தின் செல்வத்தை தனக்குள்ளே ஆதாயப்படுத்தி கொண்டான் என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். இப்பொழுது நான்காவது முத்திரைக்குள்ளே அவன் மங்கலான குதிரை முத்திரைக்குள்ளே அவன் வரும்போது அவன் எவ்விதமான காரியங்களை செய்ய போகிறான் என்பதை வரக்கூடிய நாட்களிலே நாம் ஆராய்ச்சி செய்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.